தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அரசியல் களத்தில் பல விலகல்களையும் விமர்சனங்களையும் பார்த்திருக்கிறோம். ஆனால் கொள்கை பிடிவாதம் கொண்ட ஒரு போராளி ஒருபோதும் நிரந்தரமாக விலகுவதில்லை. ஓராண்டு காலம் ஒதுங்கியிருந்த நம்முடைய நத்தம் சிவசங்கரன் அண்ணன் அவர்கள் இப்போது மீண்டும் நாம் தமிழர் அமைப்பின் போராட்ட தளத்திற்கு திரும்பி வந்துள்ளார். அவருடைய விலகலுக்கும் இன்று ஏற்பட்டிருக்கும் அவருடைய மீள் வருகைக்கும் ஒரே ஒரு காரணம்தான், அடிப்படை தமிழ் தேசிய தத்துவம். தன் தாய்மண்ணுக்காக, மக்களின் நலனுக்காக குவாரி கொள்ளையர்களை எதிர்த்து உயிரை கூட பணயம் வைத்த அவருடைய உறுதி வேறு எந்த அதிகார மையத்திடமும் மண்டியிட அனுமதிக்கவில்லை. அண்ணன் சீமான் அவர்கள் சிவசங்கரன் அண்ணனை அழைத்து அவருடைய உழைப்புக்கும் போராட்டத்திற்கும் உண்மையான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார். அவருக்கு நத்தம் தொகுதியை கடந்து ஒரு வலிமையான வெற்றிக்கு உத்தரவாதமான களத்தை அமைத்து கொடுத்திருக்கிறார். இது கொள்கைக்காக பாடுபடுபவர்களின் உழைப்புக்கு எப்போதுமே மரியாதை உண்டு என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த மீள் வருகை நாம் தமிழர் அமைப்பின் உட்புற உறுதிப்பாட்டை வெளிப்படுத்துகிறது. எந்த அழுத்தமும் எந்த விமர்சனமும் தமிழ் தேசிய கொள்கையின் பிணைப்பை உடைக்க முடியாது. அண்ணன் சிவசங்கரனன் போலவே நம்முடைய காளியம்மாள் அக்காவும் விரைவில் இந்த கொள்கை படையுடன் இணைவார்கள் என்று இந்த மண் மீது உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. கொள்கை மறவர்கள் அனைவரும் ஒன்றுபடும் போது அரசியல் களம் கண்டிப்பாக மாறும். அண்ணனின் இணைவு குறித்து உங்களின் ஆழமான பார்வையை பதிவு செய்யுங்கள்.
நாயக்கரை எதிர்ப்பதும் ராமர் சாமியை எதிர்ப்பதும் ஒரே நபர்கள்.
நன்றி.